Dimple Yadav, அதாவது அகிலேஷ் யாதவனுடைய மனைவி, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அவங்கள வந்து எப்படி ஒரு ஃபட்வா கொடுக்க முடியும்? அவங்க அங்க போனது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தப்பா கூட இருக்கலாம், இருந்தா கூட அந்த பெண்மணியினுடைய தனிப்பட்ட சில உரிமைகளை மீறுவதாக இந்த ஃபட்வா அமைஞ்சிருக்கு. akilesh yadav இதுக்கு ஏன் வாய மூடிக்கிட்டு இருக்காரு? இந்த மாதிரி தன்னுடைய சொந்த மனைவியை வந்து சில இமாம்கள் இந்த மாதிரி விதிமுறைகளை மீறிட்டாங்கன்னு சொல்லி பல விதமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பெண்மணியினுடைய மரியாதையை சீர்குலைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவர் akilesh yadav எப்படி ஒத்துக்கிறாரு? மனசு எப்படி அவருக்கு வந்துச்சு? முதல்ல தன்னுடைய மனைவிங்கிறத விட்டுவிட்டு ஒரு தனிப்பட்ட பெண்ணினுடைய அவமானத்துக்கு எப்படி இவர் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற சில கேள்விகளெல்லாம் பாஜக எம்எல் எம்பிக்கள் எழுப்பியிருக்காங்க.